வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தோம்னா, சிறுநீரக கற்கள், கிட்னி ஸ்டோன். இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு தண்ணி நிறையா குடிக்காதது தான் ஃபஸ்ட்டு மெயின் ரீசனே. வந்து இப்போ நிறைய நம்ம வாட்டர் இன்டேக் இருக்காது. ஸோ அதனால் dehydration ஆகி நம்மளோட யூரினோட கான்சன்ட்ரேஷன்ன்றது வந்து அதிகமாக இருக்கும் கிட்னியில். ஸோ அந்த டைமில் பார்த்தோம்னா தான் நம்மளுக்கு உள்ள பாடியில் இருக்க மினரல்ஸ், அந்த சால்ட்டெல்லாம் அந்த கிட்னியில் போகிறத வந்து அப்படியே ஸ்டோர் ஆகி நமக்கு கிட்னியில் ஸ்டோனாக ஃபார்ம் ஆக ஃபார்ம் ஆகிறது. இன்னொன்று பார்த்தோம்னா சுகர் இன்டேக் அதிகமாக வந்து ப்ராசஸ்டு ஃபுட்ஸு, ஜங்க் ஃபுட்ஸ் அந்த மாதிரி வெளியே பேக்கெட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி வாங்கி அதிகமாக இன்டேக் எடுத்துக்கிறவங்களுக்கு வர சான்ஸ் இருக்குது. அப்புறம் நம்ம உப்பு அதிகமாக சாப்பிட்ற எடுத்துக்கிறதுனால, அப்புறம் சுகர் அதிகமாக எடுத்துக்கிறதுனால, அப்புறம் இந்த மாதிரி ஒபீஸாக இருக்கவங்க, ஒழுங்காக யூரின் பாஸ் பண்ணாமல் இருக்கிறவங்க, அந்த மாதிரிங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் யூரின் ட்ராக்டில் ஏதாச்சும் பிளாக் இருக்குது, யூரின் சரியாக பாஸ் ஆக மாட்டேங்கிது, எனக்கு சொட்டு சொட்டு தான் போகுது அப்படின்னா உடனே பார்த்துடணும். ஏன்னா யூரின் ட்ராக்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தாலுமே, அங்கே பிளாக் இருந்தாலுமே யூரின் அவுட்புட் சரியாக இருக்காது. ஸோ அதனால் நம்ம கிட்னியில் யூரின் தங்க ஆரம்பிக்கும். ஸோ அதனாலேயும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு அப்புறம் இன்னொரு பார்த்தோம்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. ஃபேமிலி ஹிஸ்ட்ரியாகவே அவங்களுக்கு ஸ்டோன் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதுவுமே one of the reason. Then அப்புறம் உப்பு தண்ணி அதிகமாக குடிக்கிறாங்க, ஒரு சிலர்லாம் கிணத்து தண்ணி உப்பு அதிகமாக இருக்கும் அந்த தண்ணியில். ஸோ அதை அவங்க எதுவும் ஃபில்டர் பண்ணாமல் அதை அப்படியே எடுத்துக்கிறதுனாலையும் வந்து அந்த உப்பு அதிகமாக இன்டேக் இருக்கிறதுனால எடுத்ததுமே உடனே ஸ்டோன் வராது. ரொம்ப நாளாக அதை ப்ரோ எடுத்துகிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வர சான்ஸ் இருக்குது. தென் என்னென்ன ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம கிட்னி ஸ்டோன் அப்போ எடுத்துக்கக்கூடாதுன்னு பார்த்தோம்னா வந்து மெயினாக ஸ்பினாச், பா பாலாக்கீரை, அதுக்கப்புறம் தக்காளி, உருளைக்கிழங்கு அதெல்லாம் எடுத்துக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் பொட்டாசியம் கண்டென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. தென் சால்ட் வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கணும். தென் அனிமல் ப்ரோட்டீன்ஸ்ன்னு பார்த்தோம்னா மீட்டு, ஃபிஷ்ஷு அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். பீஃப் அதெல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும். தென் கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் ஏதாச்சும் டேப்லெட்ஸோ அந்த மாதிரி எடுக்கிறாங்கன்னா அது கொஞ்சம் இன்டேக் கொஞ்சம் ப்ராப்பராக எடுக்கணும், இங்கே எக்ஸஸாக எடுக்கக்கூடாது. ஏன்னா கால்சியம் கால்சியம் ஸ்டோன் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். தென் பீட்ரூட், தென் பார்த்தா நட்ஸு, ஓவராக நட்ஸ் அதிகமாக எடுக்கிறாங்க அப்படின்னா வந்து ஆல்மண்ட் அந்த மாதிரி அதிகமாக எடுக்கிறாங்க. எதுவுமே அளவு எடுத்துட்டால் பிரச்சனை இல்லை. இன்கேஸ் ரெகுலராக அதிகமாக இன்டேக் பண்ணுறாங்க அப்படின்னா அதுவும் ஒரு ப்ராப்ளம் தான் வரும். அது ஸ்டோன் இருக்கிறப்போ நம்ம இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். மற்ற டைமில் எடுக்கிறது பிரச்சனை கிடையாது. ஸ்டோன் வந்துருச்சு அப்படின்னா அப்போ இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம எடுக்கிறத குறைச்சிக்கணும்.
அப்புறம் கெஃபைன் அதிகமாக இருக்கிறது, ட்ரிங்க்ஸ், ஆல்கஹால் இதெல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். மெயினாக ஹை ப்ரோட்டீன் டயட்ஸ் எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது ஸ்டோன் இருக்கப்போ. இதில் நம்ம என்னென்னலாம் சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பன்னெண்டு கப்பு தண்ணி குடிக்கணும். நல்லா ரெண்டு லிட்டர் தண்ணி, ரெண்டு ரெண்டு மூணு லிட்டர் வரைக்கும் தண்ணி நிறையா குடிக்கணும். யூரினை நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. எப்பயுமே யூரின் அர்ஜென்ட்டாக வருது அப்படின்னா நம்ம எங்கே இருந்தாலும் போய் பாஸ் பண்ணிட்டு வந்துடணும். யூரின் அதிகமாக கண்ட்ரோல் பண்ண பண்ண இந்த இது வந்து கான்சன்ட்ரேஷன் நம்மளுக்கு கிட்னிலாம் அதிகமாயிரும். அதுக்கப்புறம் என்ன ஃபுட்டு எடுத்துக்கலாம் பார்த்தா கால்சியம் ரிச் ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம். அதுவுமே வந்து நம்மளுக்கு வெளியே ரிமூவ் பண்ணுறதுக்கு இதாக இருக்குது. யூரினில் இப்போ நம்ம சோடியம் அதிகமாக இருக்குது, உப்பு அதிகமாக எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து நம்ம கால்சியம் ஓட கான்சன்ட்ரேஷன் யூரினில் அதிகப்படுத்திடும். ஸோ அதனால தான் அதை எடுத்துக்கூடாதுன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம பிளட்டில் கால்சியம் லெவல் நம்மளுக்கு நார்மலாக மெயின்டைன் ஆகணும். அதுவே வந்து பிளட்டில் நமக்கு கரெக்டாக இருக்கப்போ யூரினில் போய் தங்காது. அதுக்கப்புறம் நம்ம சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். ஆரஞ்சு, லெமன் லெமன் அப்போ ஸ்டோன் இருக்கவங்க லெமன் ஜூஸ்லாம் வந்து குடிக்கலாம், அதெல்லாம் எடுத்துக்கலாம். அது வந்து நம்மளோட ஆக்சலேட் ஸ்டோன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். தென் த நீர் காய்கறிகள்லாம் எடுத்துக்கணும். புடலங்காய், பீக்கங்காய், பாகற்காய், தர்பூசணி, அது மாதிரி நீர் சத்து அதிகமாக இருக்கிற காய் எல்லாமே எடுத்துக்கணும். நம்ம தமிழ் காய்கறிகள் எல்லாமே வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கள். ஸோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். அதெல்லாம் அதுலேயுமே நல்ல நீர் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி காய்கறிகள்லாம் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரே ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தோம்னா வெறும் சர்ஜரி மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா அது கிடையாது. கிட்னி ஸ்டோனுக்கு வந்து நம்ம பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் வந்து ஹோமியோபதியில் இருக்குது. உங்களுக்கு எந்த சைடு இருக்குது, ரைட் சைடா லெஃப்ட் சைடா, இல்லை அப்பர்லையா மே மேலே இருக்கா, கீழே அடிப்பாகத்தில் இருக்கா, இல்லை யூரிட்டர் இந்த யூரினரி பிளேடருக்கும் கிட்னிக்கும் நடுவில் இருக்கா, இல்லை யூரினரி பிளாடர்லேயே இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம எந்த இடத்துல ஸ்டோன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்கேனில் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஹோமியோபதியில் மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ சர்ஜரி தான் தீர்வான்னு கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோமியோபதியில் மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட எப்படி எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் மெடிசன் கொடுப்போம். என்னென்னலாம் காமனாக சிம்டம்ஸ் இருக்குன்னா பெயின் இருக்கும், நார்மலாக வந்து பேக்கில் பெயின் இருக்கும், தென் வயிறு வலி இருக்கும், கொமட்டல், வாந்தி அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் you urine போகிறப்ப ரத்தம் வர்றது, யூரின் போகிறப்ப பெயினாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது, யூரின் போகிறப்ப அப்பப்போ பிளட்டு மிக்ஸ் ஆகி வருது, அந்த மாதிரிலாம் வந்து சிம்டம்ஸ் இருக்கும். அப்புறம் ஃபீவர் இருக்கலாம், அப்புறம் வயிறு வலி அந்த மாதிரிலாம் இருக்கலாம். இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா வந்து ஃபஸ்ட் போய் ஒரு ச டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஸ்கேன் எடுத்துகிட்டு ஹோமியோபதியில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பொசிஷனில் இருக்குது, எந்த மாதிரி பெயின், அந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற என்ன சிம்டம்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? Thank you.